Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, Jai Sai Ram. என் அன்பான பிள்ளைகளே, உன் இதயத்தில் நான் வாசம் செய்ய போகிறேன். நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்பதற்காக காரணம் நான் தான். நான் உன்னிடம் சொல்ல போகிறேன் மூன்று முத்தான செய்திகள். அவை உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். நீ என்னை நம்பி இந்தத கேளு. பல நாட்களாக உன் மனம் சோர்ந்திருக்கிறது. நீ என்னிடம் அடிக்கடி சொல்கிறாய், பாபா, நான் எதையும் சரியாக செய்ய முடியலை என்று. பிள்ளையே, நீ தோல்வி அடையவில்லை. நான் உன்னை சோதிக்கிறேன், தண்டிக்கவில்லை. நீ அதை நம்பணும். உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனையாக மாறட்டும். இன்று நான் சொல்ல போவது மூன்று முத்துக்கள். அவை உன் ஆன்மாவிற்கு வழிகாட்டும் ஒளி. இதை நீ நம்பி இந்த வீடியோவை முழுசாக கேளு. நீ நான் சொல்ற மூன்று முத்தான செய்திகளையும் காது கொடுத்து கேளு. முதல் முத்தான செய்தி அன்பு. அன்பு அதுதான் நான். நீ எப்பொழுதும் நினைவில் வையுங்கள் பிள்ளையே, அன்பு இல்லாத இதயம் ஒரு பூந்தோட்டம் இல்லாத மண்வெளி மாதிரி. நீ அன்பு கொடுப்பதற்கு பணம் தேவையில்லை, மனம்தான் வேண்டும். ஒரு பக்தன் ஒரு நாள் சொன்னான், பாபா, யாரும் என்ன நேசிக்கல அப்படின்னு. நான் சிரிச்சேன். பிள்ளையே, நீயே உன்னை நேசிக்க மறந்து விட்டையே அப்படின்னு நான் சொன்னேன். உன் மனம் முழுக்க துயரமாய் இருந்தாலும் அன்பை கொடுக்க கூடியவன் நீதான். அன்பு கொடு, எதிரி உனக்கு நண்பனாக மாறுவான். அன்பு ஒன்றே மாறாதது. அன்பு கொடு, கடவுள் உன்னிடம் குடி கூடுவார். அன்பு ஒரு மொழி இல்லை, அது ஒரு உயிர். அன்பு பேசும் இதயம் எல்லா தெய்வத்திற்கும் சமம். அன்பு, அன்பு, அன்பு. முதல் முத்தான செய்தி அன்பு. அன்பு வாழ்ந்த ஒரு சிறு கதை என்னன்றது பார்ப்போமா? ஒரு காலத்தில் ஷீரடியில் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவன் தினமும் என் மைதானத்திற்கு வந்து, பாபா, எனக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு கேட்பான். ஒரு நாள் அவனிடம் நான் கேட்டேன், இன்று உன்னிடம் என்ன இருக்கு சாப்பிடுறதுக்குன்னு. அவன் சொன்னான், ஒரு பாதி ரொட்டி இருக்கு saibaba என்று. அதை நான் ஒரு பிச்சைக்காரரிடம் கொடு என்று சொன்னேன். அவன் தயங்கினான், ஆனால் அவன் கொடுத்தான். மறுநாள் அவனுக்கு நிறைய உணவு வந்து சேர்ந்தது. அன்பு கொடுத்தவன் ஒருபோதும் ஏழையாக மாற மாட்டான். அன்பு ஒரு விதை, அது விரைவில் வேறு ரூபமாக வந்து உனக்கு செய்ய போகிறது. நீ அதை நம்பணும் என் பிள்ளையே. கண்டிப்பாக அது வேறு ரூபத்தில் பல மடங்காக உனக்கு அன்பாக வந்து கிடைக்கும்.
இரண்டாவது முத்தான செய்தி என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத ஆன்மா திசை மாறிய கப்பல் போல. நீ துன்பப்பட்டாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பு. ஒரு துளி நம்பிக்கை இருந்தாலே அது மலைகளை நகர்த்தும் என்று ஒரு நம்பிக்கை. ஒரு பெண் பக்தர் ஒரு நாள் அழுது கேட்டால், பாபா, என் கணவன் வேலை இல்லாமல் இருக்கிறார். நான் சொன்னேன், என்னை நம்பு என் பிள்ளையே என்று. அந்த பொண்ணும் என்னை நம்புறாங்க. அவருக்கு வேலை நான் தருவேன். 3 நாட்களில் அந்த ஆசை நிறைவேறியது. நம்பிக்கை என்றால் பாபா செய்கிறார் என்று உள்ளத்தில் உறுதியாக சொல்வார் அவள். அந்த 3 நாள் கழித்து அவருக்கு வேலையும் கிடைத்தது. அந்த குடும்பம் சிறப்பாக நடைபெற்றது. நீ விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்துவது நம்பிக்கை ஒன்றே. நம்பிக்கை வையுங்கள். saibaba எப்பொழுதும் நம்மோடு இருப்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வைத்தால் போதும். நம்பிக்கையால் நடந்த அதிசயம். இன்னொரு கதை பார்ப்போமா? ஒரு சிறுமி ஒரு நாள் என்னோட மைதானத்திற்கு வந்து, பாபா, என் அம்மா நோயால் இருக்காங்க, மருந்து வாங்க பணம் இல்லை பாபா அப்படின்னு சொன்னார். நான் சிரிச்சேன். அவளுக்கு ஒரு மலர் கொடுத்தேன். இந்த மலரை வைத்து நீ வேண்டிக் கொண்டே இரு, உங்க அம்மாக்கு குணமாகும் அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணும் மலரை வைத்து பிரார்த்தனை பண்ணுனா நம்பிக்கையோடு. அந்த இரவே அவளது அம்மா குணமடைந்தாள். அது மலரின் சக்தி இல்லை, அவளின் நம்பிக்கையின் சக்தி. நம்பிக்கை என்றால் நீ கண்களால் பார்க்க முடியாத நம்பிக்கை மீது உள்ள அன்புதான் காரணம். நம்பிக்கை ஒன்று வைத்தாலே போதும், நம் வாழ்க்கையில் எல்லாம் நடைபெறும். நீ என் மீது வைத்திருக்க நம்பிக்கை உண்மையானது. நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செயல்படாது. நம்பிக்கை ஒன்று இருந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். மூன்றாவதான முத்தான செய்தி என்ன தெரியுமா? சமாதானம். சமாதானம் என்பது என்னன்றதை நான் சொல்றேன், காது கொடுத்து கேளு பிள்ளையே. நான் உங்களுக்கு கொடுக்கும் மூன்றாவது முத்தான செய்தி சமாதானம். உலகம் சத்தமாக இருக்கலாம், ஆனால் உன் உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. நீ யாரையும் குறை சொல்லாத, யாருக்கும் தீமை நினைக்காத. அப்போ உன் உள்ளம் அமைதியாகும். சமாதானம் வெளியில் கிடையாது என் பிள்ளையே, அது உன் உள்ளத்தில் வளரப்பட வேண்டிய மலராகும் என் பிள்ளையே. நீ உண்மையிலே சமாதானம் தேடுகிறாயா? அப்படியானால் கடந்ததை மறந்துவிடு. எல்லாம் சாய்பாபாவின் செயல் என்று ஒப்படைத்து விடு. நீ பழச நினைக்காம நிம்மதியாக இரு என் பிள்ளையே. சமாதானம் செஞ்சுக்கோ உன் மனச. எதையும் நினைக்காத, saibaba பார்த்து கொள்வார் அப்படின்ற நம்பிக்கை அன்பை மட்டுமே வைத்துக்கொள். சமாதானம் தானாக உன்னை தேடி வரும் என் பிள்ளையே.
ஒரு கதை பார்ப்போமா? சமாதானத்துக்கு ஒரு பக்தன் சொன்னான், பாபா என் குடும்பத்தில் அமைதி இல்லை அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், 3 நாட்கள் நீ சண்டை போடாம இருந்து பார், உனக்கு தெரியும் அப்பொழுது அப்படின்னு சொன்னேன். அவன் அதை செய்தான். 3 நாட்களில் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்டது. சமாதானம் என்பது இதுதான். நீ அமைதியாக இருந்தாலே போதும், சமாதானமாகி உன் குடும்பத்தில் சிரிப்பு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு பாத்தியா? நீ அமைதியா விட்டு கொடுத்து போகு, அது பேரு சமாதானம். சமாதானம் என்பது பெரிய பரிசு இல்லை, அது உன் இதயத்தின் தீர்மானம். நீ தீர்மானமாக சொல்லிக்கொண்டே இரு, சமாதானம் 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 அப்படின்னு சொல்லி உன் மனசை ஒருநிலைப்படுத்தி நீ அமைதியாக மட்டுமே இருந்து பழகு. எந்த ஒரு கோபப்படும் சூழ்நிலையிலும் நீ மனதில் நினைத்துக்கொள், சமாதானம் அப்படின்ற ஒரு வாசகத்தை மட்டும் நினைவில் வைத்து செயல்படும். அன்பு, நம்பிக்கை, சமாதானம் ஒன்றாக சேரும் தருணம் இது. இதை பார்ப்போமா? இந்த 3 முத்துகளும் ஒன்றோடு ஒன்று பிணைந்ததல்ல. அன்பில்லாத நம்பிக்கை போலியானது, நம்பிக்கை இல்லாத சமாதானம் சாத்தியமில்லாதது. மூன்றும் ஒன்றாக வளர்ந்தால் நீ கடவுள் நிலைக்கு அருகில் வருவாய் என் பிள்ளையே. நீ சிந்தனை செய்து பார், உனக்கு தெரியும். நான் அன்போடு இருக்கிறேனா, நான் நம்பிக்கையோடு இருக்கிறேனா, நான் அமைதியாக இருக்கிறேனா அப்படின்னு நீ சிந்தனை செய்து பார். இந்த மூன்றுக்கும் உன் மனசு ஆம் என்று சொன்னால் நீ சாய்பாபாவுக்கு பக்கத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தம். பாபா நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்றாரு. என் பிள்ளைகளே, நீங்கள் என்னிடம் வந்தீர்கள். நான் உங்களுக்கு 3 முத்தான செய்திகளை கொடுத்தேன். அன்பு, நம்பிக்கை, சமாதானம். இவை மூன்றும் உன் வாழ்வின் மூச்சு. உனது ஒவ்வொரு நாளும் இந்த 3 நிமிடத்தில் நிறைய துளி வந்துடும். அன்பு கொடு, நம்பிக்கைக்கு தங்கு, சமாதானத்தோடு வாழு. அப்போ உன் வாழ்க்கை பாபா வழியான புனிதம் பெறுவாய் என்று நான் சொல்றேன். என் பிள்ளைகளே, இன்று நீ இதை கேட்டாய். இது உன் வாழ்க்கையை மாற்றும் துவக்கம். நீ எங்க சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன் என் பிள்ளையே. நீ அழுதாலும் சிரித்தாலும் நான் உன் இதயத்தில் அடியில் தங்கியிருப்பேன் என் பிள்ளையே. அன்பை வெளிப்படுத்து, நம்பிக்கையை தழுவு, சமாதானத்தை உனக்குள் விதை போடு என் பிள்ளையே. நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை இப்பொழுது மாறப்போகிறது என் பிள்ளையே. என் அன்பு உனது வழிகாட்டி, என் அருள் உனது சக்தி, என் சுவாசம் உனது உயிர் என் பிள்ளையே. சாய்ராம். நம்பிக்கை, அன்பு, சமாதானம் இவைகளே உன் மூன்று முத்தான பாதைகள். அவற்றை பின்பற்றி நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் நான் கொடுக்கிறேன். நீ எப்பொழுதும் தயங்காமல் இந்த மூன்று முத்தான செய்திகளை மட்டும் மனதில் வைத்து செயல்படு. எந்த ஒரு செயலுக்கு போனாலும் நீ அன்பை வெளிப்படுத்து, நம்பிக்கை வை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சமாதானம் செய், யார் மீதும் கோபம் கொள்ளாத அப்படின்னு இந்த மூன்றாம் முத்தான செய்திகளை நான் சொல்லியிருக்கேன். நீயும் அதை பின்பற்றி உன் வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டும் என் பிள்ளையே. OmSairam, Jai Sai Ram. இந்த வீடியோ உனக்கு இன்னைக்கு கண்ணில் படணும்னு இருக்கு, நான் சொல்லணும்னு இருக்கு. கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லு. saibaba உன்னோடு இருப்பார். OmSairam, Jai Sai Ram. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.